என வரவேற்கிறோம்.
அண்ணே டாடா ஏசியை மூவ் பண்ணுங்கண்ணே. தம்பி இருங்க ஒரு நிமிஷம், டாடா ஏஸ் வெளியே போனாலும் டைம் ஸ்டார்ட் பண்ணுவேன், நீ கவலைப்படாதீங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சித்தாங்குறிச்சி ஐயனார் துணையோடு ஆதிராசு அவரது ஜெகன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இலை நாட்டிட. தம்பி மூணாவது சுற்றுக்கு
இங்கு சிறப்பான முறையில காவல் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய திருப்புலாணி காவல் நிலையத்தினுடைய சார்பு ஆய்வாளர் அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். மேலும் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கீழக்கரை ஆய்வாளர் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரகுநாதபுரத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ஏ முகமது சலீம் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ரகுநாதபுரம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளைக்கழக செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் ஏ முகமது சலீம் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் சித்தாகுறிச்சி ஐயனார் துணையோடு JASK ஆதி ராசு ஜெகன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மூன்றாவது சுற்றாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு புதுவயல் உள்ள வந்துருங்க. புதுவயல் புதுவயல் ஜோர கைதட்டுகள் சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. மதுரை மாவட்டம் கரிசல்குளம் தீபக் அவரது காலை சொன்னா சீக்கிரமா வந்துருங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மூக்காம மல்லை தந்திட காளையா
வெற்றி காளையர்களா சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம்
ஏய்
அண்ணே சேஃபா இறங்கிக்கங்க.
அழகர் கோவில் ஆஞ்சநேயர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
கால் கால்
சேஃப்டி
அண்ணே காலுக்குள்ள கவுர் மாட்டி இருக்கு, சேஃபா இறங்கிக்கங்க. அண்ணே காலை பைய எடுங்கண்ணே.
அண்ணே அண்ணே
அண்ணே கிட்டிக்கு போட்டிருக்கீங்க, கிட்டிக்குள்ள இருந்து பைய எடுங்க.
மாட்டுக்காரர் கயிறு போட சொல்லுங்க.
மாட்டுக்கார கயிறை போடுங்க. ஃபர்ஸ்ட் மாட்டுக்காரனை கயிறை போடுங்க. அப்படியே போடுங்க, போங்க, மூக்குத்துங்க. அட கொம்புல கவர போடுங்க
அப்படியே போடு, அப்படியே போடு. கால் மாட்டிக்கிச்சு.
தம்பி.
வீரர்கள் வீரர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. பாத்தியா பாத்தியா, இறங்கிரு இறங்கிரு. சிறப்பு சிறப்பு.
ஆமா, முத்துமணிக்கு வாழ்த்துக்கள். நீட்டா கவுரு போட்டதுனால தப்பிச்சது. அப்ப மதுரை மாவட்டம் கரிசல் குளம்.